ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி ஃபோர் வேலிருந்து சுமாராக ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கூட வராதுன்னு நினைக்கிறேன் செம்பரகராமன் நல்லூர் செம்பகராமன் நல்லூர்ன்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க குளத்தங்கரை தான் குளத்தோட கரை ஒவ்வொருவடை அடுத்து பாருங்கள் நிலத்தோட ஒரு பக்கம் நின்று தான் அந்த வீடியோ எடுக்கிறேன் ஊர் பக்கத்தில் பார்க்கிங்க அந்த குளத்துக்கு அந்த பக்கம் ஊர் இருக்குது நான் குளத்தோட கரையில் நின்று அப்படியே பாருங்க இது நம்ம வந்த பாதை அதான் நம்முடைய தனி பாதை நம்முடைய இடத்துக்காக தனிப்பட்ட ஒரு பாதை ரெண்டு வேப்ப மரம் ஒன்று ரெண்டு வேப்பமரம் நிற்குது வாகமரம் நிற்கிது மீது இடம் டோசர் அடித்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க நாலு பக்கமும் அளந்து கல் போட்டிருக்காங்க ஒரு கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸரோடு ஒன்பதரை ஏக்கர் இருக்குங்க ஒரு ஏக்கருடைய விலை மிக மலிவான ஒரு ஏக்கர் பனிரெண்டு லட்சம் ஒரு சென்டோட விலை தா தார் இருந்து டைரக்டாக நம்முடைய இடத்துக்காக தனி பாதை குளற்றங்கரையோட கம்ப்ளீட் சர்வே பண்ணி உங்களுக்கு போட்டிருக்காங்க கிணறு வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கனால மேலே பாசி பிடிச்சிருக்குது அதனால தான் கல் போட்டு உங்களுக்கு அடையாளம் காணிச்சு பாருங்கள் தண்ணி ஒருபோதும் எந்த ஒரு கோடை இப்போ பாருங்கள் கடுவும் கோடை அக்னி நட்சத்திர டைமில் இந்த கிணத்துல இருந்து தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள் நல்ல ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது கொஞ்சம் இந்த இதுக்கு வந்து ஒரு சின்ன ரூம் வந்து நீங்கள் கட்ட வேண்டியிருக்கோம் காரணம் வந்து ஈபிக்கு வந்து சின்ன ரூம்லாம் கட்டி மோட்டர்லாம் வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும் டெம்பரரியாட்டு உங்களுக்கு வந்து சர்வீஸ் கட் பண்ணி விட்ருக்காங்க டெம்பரர்லி காரணம் என்னென்னா வந்து விவசாயம் பண்ணிட்டால் வந்து கட் பண்ணி விடுவாங்க நம்ம திருப்பி வந்து அதை நம்ம வாங்கிடலாம் ஃப்ரீ சர்வீஸ் எதுக்கு தான் பெரிய கஷ்டம் ஆனால் இது ஆல்ரெடி எடுத்துருக்குது கம்ப்ளீட்டாக குளத்தோட கரை நாலு பக்கமும் கம்ப்ளீட் சர்வே பண்ணி உங்களுக்கு போட்டிருக்காங்க ஒரு சைடு குளம் பாருங்கள் விவசாயம் நடந்துட்டுருக்குது நம்ம லேண்டோட நேர் பின்னால் பார்க்கிங்கில் நேர பேக் சைடு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரிவர் அங்கே ஒரு கரிமீனி ஆரஞ்சுட்டு ஒரு சின்ன ஒரு ஆரஞ்சுடைய கால்வாய் ஒன்று போகுது இந்த லேண்டோட பின் சைடு வந்து உங்களுக்கு வந்து அந்த கால்வாய் பக்கமாக சுமாராக ஒரு அதிகமாக வந்து ஒரு ஒரு ஏக்கர் வர வந்து புறம்போக்கு இடமே இருக்குது யார் யாருக்குடைய நிலம் வந்து உங்களுக்கு வந்து இந்த திசையை நோக்கி இந்த கால்வாய் நோக்கி இருக்குதோ அவரவருக்கு நிலத்தோட பேக் சைடு வர்ற எல்லா இடமும் அந்தந்த நபர் வந்து யூஸ் பண்ணிடலாம் ஏன்னா அங்கே வேறு யாரும் வர மாட்டாங்க ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு அடிஷ்னலாக ஒரு ஏக்கர் கூட நமக்கு கிடைக்க வாய்ப்பு கையெழுத்து மட்டும் ஒரு குடும்பத்திற்கானதுங்க ஒரு ஃபேமிலி வந்து பதிமூணு பேர் கையெழுத்து போடணும் ஒரே குடும்பத்தை சார்ந்த பதிமூணு பேர் கையெழுத்து போடணும் அந்த ஒன்று தான் வேறு ஒன்றும் இல்லை நல்ல ஒரு அதாவது தார் ரோட்டில் இருந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் அந்த பனைமரம் பார்த்திங்கன்னா மூன்று பனைமரம் அந்த பனைமரம் தான் நமக்கு வந்து பார்டர் மண் வந்து செம்மண் அப்படி சொல்ல முடியாது செம்மண்ணோடு சேர்ந்த வண்டல் மண் குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறனால செம்மண்ணோடு சேர்ந்து வண்டல் மண் ஆனால் மண் இல்லை நல்ல மண் நல்ல விவசாயம் செய்வதற்கு ஏற்ற ஒரு மண் இப்போ நம்ம ரிட்டர்ன் வர பாருங்க வந்து ரோட்டில் ஜாயின் பண்ணிடும் பார்த்தீங்களா இப்படி வந்து இதில் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வந்து நமக்கு ஃபோர் போய் வந்து நமக்கு வந்து அடைஞ்சிடலாம் ஸோ உங்களுக்கு இதை தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க இந்த அளவு தண்ணி செடிப்புள்ள ஒரு இடம் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டங்க அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஒருபோதும் எந்த கோடைக்கும் பற்றாத தண்ணி ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு விவசாயம் செய்வதற்கு ஏற்ற இடம் நல்ல விவசாயம் நடந்து கொண்டிருக்கு பக்கம் அக்கம் பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கு தேவையான நாள் கால் பண்ணுங்க தேங்க்யூ